Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் ஒவ்வொரு நாளும் உங்க கூட பேசுறாருல. பிரியமானவர்களே, ஆண்டோட வார்த்தை நமக்கு நேராக வரும்பொழுது அதை உறுதியாய் பிடித்து கொள்ளணும். பிடித்து கொண்டு ஜெபிக்கும் பொழுது கர்த்தரும் வாழ்க்கையிலே கிரியை செய்ய ஆரம்பிப்பார். இன்றைக்கு ஒரு வார்த்தை, யோசுவா ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனம். எக்காளம் ஊதுகையில் ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்கள். எக்கால சத்தத்தை கேட்டு ஜனங்கள் மகா ஆரவாரத்தோடு முழங்கையில் அலங்கம் இடிந்து விழுந்தது. அலங்கம் இடிந்து விழுந்தது. இந்த அதிகாரத்துல முதல் வசனம் வாசித்தீங்கன்னா, எரிகோ இஸ்ரவேலருக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருந்தது. ஒருவரும் வெளியே வரவும் இல்லை, ஒருவரும் உள்ளே போக முடியவில்லை. இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின தேசத்தை நோக்கி கடந்து போகும்போது வழியில ஒரு பெரிய தடை. செங்கடலை தாண்டியாச்சு. இப்போது அடுத்த தடை எரிகோ. அந்த எரிகோவை தாண்டி போக முடியாத அளவுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு அலங்கத்தை கட்டி அதற்குள்ளே அவர்களை பாதுகாப்பாக இருக்கிறார்கள். அந்த அலங்கம் இடிந்து விழுந்தால்தான் அவர்கள் அதை தாண்டி போக முடியும், பிரவேசிக்க முடியும், கர்த்தருடைய வாக்குத்தத்தம் நிறைவேறும். ஆனால் அந்த அலங்கம் இவர்களுக்கு அடைக்கப்பட்டு இருக்கிறது, உள்ளே போக முடியவில்லை. கர்த்தர் சொன்னார், எல்லாருமே ஒரு ஏழு நாட்கள் சுற்றி வர செய்து ஒரு நாள் அவர்களுக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தை, நீங்க ஆர்ப்பரியுங்க, துதியுங்க, சத்தத்தோடு கூட, எக்கால சத்தத்தோடு கூட நீங்கள் ஆர்ப்பரியுங்கள் என்று சொல்லும்பொழுது ஜனங்கள் அதை கீழ்ப்படிந்து அப்படியே செய்தார்கள். அலங்கம் இடிந்து விழுந்தது. என் அன்பு தேவ பிள்ளையே, உங்களுடைய வாழ்க்கையில கூட நீங்கள் பெருக முடியாதபடி, நீங்கள் ஆசீர்வதிக்க முடியாதபடி, நீங்கள் உயர முடியாதபடி ஏதோ ஒரு எரிகோ போன்ற ஒரு தடைகள் உங்களுக்கு எதிராக எழுந்திருக்குதா? நாங்கள் எவ்வளவோ ஓடி பார்க்குறோம் பாஸ்டர், எங்களால் முன்னுக்கு வர முடியல. நாங்கள் எவ்வளோ உழுந்து பெறல்றோம், எங்கள் வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் இல்லை, போராட்டமா இருக்குது, வாய்க்கும் கைக்கும் போராடுறோம், கடன் பிரச்சனை, எங்க வாழ்க்கையில ஒரு ஒரு முன்னுக்கு வரவே முடியல, ஒரு மேன்மையா எங்கள் வாழ்க்கை மாறவே மாட்டுது, ஒரு தடை இருந்துகிட்டே இருக்குது, என்ன செய்யறதுன்னு தெரியல, கலங்கி இருக்கிறீங்களா? இன்னைக்கு ஆர்ப்பரித்து கர்த்தரை துதியுங்கள். நீங்கள் துதிக்கும் பொழுது அலங்கம் இடிந்து விழும். ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்கள், பரலோக தேவனை மகிமைப்படுத்தினார்கள். நடந்தது என்ன தெரியுமா? எரிகோ இடிந்து விழுந்தது. நீங்கள் துதிக்கும் பொழுது துதியின் வல்லமை எல்லா எரிகோக்களையும் இடிந்து போக செய்யும். உங்களுடைய ஆர்ப்பரிப்பின் வல்லமை அலங்கங்களை இடிந்து விழ செய்யும். இது வரைக்கும் சத்துரு தடையாய் வைத்த எல்லாவற்றையும் கர்த்தர் நொறுக்கி போடுவார். துதி ஒரு மிகப்பெரிய ஆயுதம். கையில எடுத்து பாருங்க, கர்த்தர் ஜெயத்தை தருவார். பவுலும் சீலாவும் சிறைச்சாலையிலே துதித்து கர்த்தரை மகிழ்ந்து பாடின பொழுது இந்த கட்டுகள் எல்லாம் அறுந்து விழுந்து அஸ்திபாரங்கள் ஆட ஆரம்பித்தது. தேவன் துதிக்கு பயப்படுகிறவர், துதியிலே வாசம் செய்கிறவர், துதிக்கிற இடத்துல கிரியை செய்கிற ஆண்டவர். உங்களுக்கு அப்பா அற்புதம் செய்யணுமா? எரிகோக்கள் இடிந்து விழணுமா? நல்லா கர்த்தரை பிரைஸ் பண்ணுங்க, துதிச்சு அவரை மகிமைப்படுத்துங்க. பாருங்க, தடைகள் எல்லாம் விலகி போகும். கர்த்தர் உங்களுக்குரிய ஆசீர்வாதத்தின் வாக்கு தத்தத்தை நிறைவேற்றி உங்களை உயர்த்துவார். சந்தோஷம் தானே? பெற்றுக்கொள்ள விரும்புறீங்களா? இன்னைக்கு எரிகோக்கள் விழணும்னு விரும்புறீங்களா? அப்படின்னு என் கூட சேர்ந்து விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. ஜெபிக்கலாமா? கையை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. அன்பின் ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். அப்பா, நாங்கள் துதிக்கும் போது, ஆர்ப்பரிக்கும் பொழுது எங்களுக்கு எதிராக இருக்கிற சத்துரு வைத்திருக்கிற எல்லா எரிகோக்களின் அலங்கங்கள் இடிந்து விழுவதாக இயேசுவின் நாமத்தில் ஜெயம் உண்டாகட்டும். அடைக்கப்பட்ட ஆசீர்வாதத்தின் கதவுகள் திறக்கப்படுவதாக செய்தீர். நன்றி. ஜெபிக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் அற்புதம் செய்யும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.